நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரி தொல்லை நீங்க மிக எளிமையான முறையில் நீங்களே செய்யக்கூடிய பரிகாரம் என்னவென்பதை பற்றி காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரி தொல்லை என்பது நம்மில் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் வெகு சிலரே இருப்பார்கள். எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் அந்த எதிரிகளால் நமக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகளை நீக்க உதவக்கூடியது இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்ற எளிமையான பரிகார முறை. எதிரிகள் எதிரிகள் எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் உங்களுக்கு தொல்லை தருவதை விட்டு விலகி இருக்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இதை செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் எந்த நாளாக இருந்தாலும் இதை செய்யலாம். இதை செய்வதற்கு குறிப்பிட்ட நாள், நேரம் என எதுவும் கிடையாது. உங்களுக்கு எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்பொழுதே நீங்கள் செய்யலாம். எதிரி தொல்லை நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நபர்கள் சற்றே பெரிய அளவிலும் நன்றாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியதுமான எந்தவிதமான புள்ளியும் இல்லாத ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை வாங்கி அந்த எலுமிச்சை பழத்தின் மேல் பகுதியில் பாதி மட்டும் வரும்படி நான்கு துண்டுகளாக அறுக்க வேண்டும். கீழ்ப்பகுதி அப்படியே இருக்க வேண்டும். அவ்வாறு நான்காக நறுக்கிய அந்த எலுமிச்சம் பழத்தின் நடுவில் சிறிதளவு குங்குமம் வைத்து அதன் மேல் சற்றே பெரிய அளவில் உள்ள ஒரு கற்பூரத்தை வைக்க வேண்டும். அதன் பிறகு எந்த நபருக்கு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், யாருக்கு எதிரிகளால் பிரச்சனை இருக்கின்றதோ அந்த நபரினுடைய தலையில் இந்த எலுமிச்சை கனியை வைத்து தலையில் தீப்பிடிக்காதவாறு பாதுகாப்பான முறையில் அந்த கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். தலையில் உள்ள எலுமிச்சையில் இருக்கும் கற்பூரத்தை நீங்கள் பற்ற வைத்த பிறகு தலையில் உள்ள எலுமிச்சை கனியில் இருக்கும் கற்பூரத்தை நீங்கள் ஏற்றிய பிறகு தலைமுடிக்கு தீப்பிடிக்காதவாறு பத்திரமாக பார்த்து கொண்டு குறைந்தது ஒரு நிமிடமாவது தலையில் அந்த கற்பூரம் எலுமிச்சை கனியின் மேலிருந்து எரிய வேண்டும். அதன் பிறகு எந்த நபருக்கு எதிரி தொல்லை இருக்கின்றதோ அந்த நபரினுடைய தலை முதல் கால் வரை மூன்று முறை வலமிருந்து இடமாக சுற்ற வேண்டும். அதன் பிறகு எந்த நபருக்கு எதிரி தொல்லை இருக்கின்றதோ அந்த நபரினுடைய தலை முதல் கால் வரை மூன்று முறை இந்த கற்பூரத்தை சுற்ற வேண்டும். அதன் பிறகு சுற்றிய கற்பூரத்தையும் எலுமிச்சை கனியையும் எதிரி தொல்லை இருக்கக்கூடிய நபரினுடைய வீட்டினுடைய வாசலிலேயே அந்த எலுமிச்சம்பழத்தை கீழே வைத்து கற்பூரம் முழுவதுமாக எரிந்து முடித்த பிறகு இந்த எலுமிச்சை கனியை கைகள் படாமல் எடுத்து சென்று முச்சந்தியில் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். எதிரிகளால் இந்த நபருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் இனிவரும் காலங்களில் இருக்காது. இந்த எளிய பரிகாரத்தை செய்து எதிரியின் தொல்லையிலிருந்து நீங்கள் நீங்க விரும்பினால் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். வேறு ஏதாவது முறையில் எதிரியின் தொல்லை நீங்க வேண்டும் என்றால் எமது உதவி உங்களுக்கு தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.